Hello friends, good morning. இது வெனஸ்டே மார்னிங். இன்றைக்கி வந்து மதியம் லன்ச் வந்து மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். எப்போவுமே நான் தெருவில் வர மீன் தான் வாங்குவேன். இல்லைனா என் ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வருவாங்க. நான் வெளியே போய் வாங்கினது கிடையாது. இன்றைக்கி ரேஷன் கடையில் கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. டேட் வேறு இருபதாயிருச்சா, அதுக்கப்புறம் வாங்க முடியாதுன்றதுக்காக தான் போனேன். வர வழியில் மீன் விற்றுட்டு இருந்துச்சு. இது மீன் பிடி காலன்றதுனால பெருசாக எந்த மீனும் இல்லை. நாங்கள் மோஸ்ட்லி கா காளான், சங்கரா, கிழங்கா அதுதான் வாங்கி சாப்பிடுவோம். அந்த மீன் எதுவுமே கிடைக்கல. இது பேர் வந்து வௌவால் மீன் சொன்னாங்க. மீன் பார்க்க நல்லா தான் இருந்துச்சு, முள்ளெல்லாம் நிறைய இல்லை. சரி, அவங்க நல்லாயிருக்கும் வாங்குங்கன்னாங்க. சரி, ஒரு நம்பிக்கையின் பேரில் வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு. இந்த மீன் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா, எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் வந்து இது கடல் மீன் கிடையாது, உப்பு கழி மீன் சொல்லி தான் கொடுத்தாங்க. குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. முள்ளெல்லாம் பெருசாக இல்லை. என்ன ஒன்றுனா அந்த பாச வாசனை மட்டும் வந்துச்சு. மற்றபடி மீன் சூப்பராக இருந்துச்சு. இட்லிக்கு மாவு காலி ஆயிடுச்சு. கையோடு அதையும் அரைக்கலான்னு தான் அரைச்சிட்ருக்கேன். Tata, bye bye.